சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாதர் பாடிய பாடல்களின் தொகுப்பு திருப்புகழ். அதற்கு இப்பெயர் வைக்கப்பட ஒரு காரணம் உண்டு. திரு என்றால் அழகு, ஐஸ்வர்யம். அழகனாகிய ஐஸ்வர்யம் தருகின்ற முருகனை புகழும் பாடல்களை கொண்டதால் திருப்புகழ் என்று பெயர் ஏற்பட்டது. அருணகிரிநாதர் உலகை வெறுத்து உயிரை மாய்த்து கொள்வதற்காக திருவண்ணாமலை கோபுர உச்சியிலிருந்து குதித்த போது அவரை தன் செங்கையில் ஏந்தி தன் கருணை திருப்பாதங்களை காட்டி ஆட்கொண்டான் முருகன். நினைக்க முக்தி அருளும் திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் சுவாமிகள் முருகப்பெருமானிடம் சும்மா இரு சொல்லற என்ற மௌன மந்திர உபதேசம் பெற்று நிர்விகர்ப சமாதியில் வீற்றிருக்க முருகன் மயில் மிசை தோன்றி உலகம் உய்ய திருப்புகழ் பாடு நீ என்றருள் புரிய அருணகிரியார் மறைகளாலும் சாற்றுதற்கரிய தேவரிராது புகழை ஏடெழுதா முழு ஏழையாகிய சிறியேன் எங்ஙனம் பாடுவேன் என்றும் நாக்கை நீட்டு என்று வேலின் நுனியால் ஓம் எனும் மந்திரத்தை எழுதினார் முருகர். ஞானம் ஒரு செங்கனிவாய் மலர்ந்து செந்தமிழால் முத்தை தரு என்று அடியெடுத்து கொடுக்கவே கடல் மடை திறந்து வெள்ளம் போல திருப்புகழை பாடினார். முருகப்பெருமான் வயலூருக்கு வா என்றருள் புரிய அருணகிரியார் வயலூர் சென்று பொய்யா கணபதி சந்நிதியில் நின்று கைத்தலம் நிறைகனி என்று திருப்புகழை பாடினார். முருகப்பெருமான் கனவிலும் நனவிலும் அடிக்கடி தரிசனம் தந்தருள் புரிந்ததும் தெய்வீகம் பொருந்திய திருத்தலமான வயலூரையும் திருப்புகழில் இடையிடையே பாடினார். முருகன் திருவடிப்பட்டு அனுகிரகம் பெற்ற ஒப்பற்ற பாமாலைதான் தித்திக்கும் திருப்புகழ். கந்தவேலின் திருவடிகள் மூன்று இடங்களில் பட்டன. மயில் மீது, தேவர் தலை மீது, மூன்றாவதாக திருப்புகழ் ஏட்டின் மீது. எத்தனையோ சிறப்புகள் மிக்க திருப்புகழை இடையறாது அன்புடன் ஓதினால் முருகன் நம்முடன் நம் வயப்படுவான். திருப்புகழை ஓத ஆசைப்பட்டாலே போதும், எத்தனையோ பாவங்கள் செய்திருந்தாலும் பாவம் நாசனமாகி குமரக்கடவுள் தரிசனம் கிடைக்கும். பாவங்கள் முழுவதும் நீங்கி தூயவராவார். திருப்புகழின் சந்தத்திற்கிணையான ஒன்று எந்த மொழி இலக்கியத்திலும் இல்லை. விந்தையான சந்தம் கொண்டு சிந்தை கவர்வது.
சங்கத்தமிழன் தலைமை புலவனாம் குமரவேலை சந்தத்தமிழிற் பாடி திருப்புகழ் ஆக்கியவர் அருணகிரிநாதர். நம் பிறவி பந்தங்களை வல்ல சங்கத்தமிழ் நூல் திருப்புகழ். பேரின்ப பெருவெள்ளம் அது படிப்போரை பக்தி வெள்ளத்தில் திக்குமுக்காட செய்யும் தெய்வீக தேனை அருணகிரியின் இலக்கியம். முருகன் திருவருளை வேண்டி சந்ததக்கடல் என்று கூறுமளவில் பல ஆயிரம் பாமாலைகளை முருகன் திருவடியிற்கு சூட்டி மகிழ்ந்தார் அருணகிரிநாதர். இன்று நமக்கு கிடைப்பவை 1328 திருப்புகழ் பாடல்களே. நாம் திருப்புகழ் அமிர்தத்தினை பருகி விதியையும் வென்றிடுவோம். மும்மலங்களினின்றும் அகந்தையினின்றும் நம் மனதை கட்டுப்படுத்தி செயலையும் பேச்சையும் குறைத்து கந்த பெருமானை சிந்தையிலிருத்த பழகி கொண்டால் கந்த பெருமானே நமக்கு குருவாக நிற்பான். அந்த குருபரின் திருவருளும் நமக்கு கிட்டும். அருணகிரிநாதர் அருவியென பொழிந்த ஆறுமுகன் திருப்புகழை சந்தம் முந்தும் செந்தமிழில் கந்தனை போற்றிய பேரின்ப சுவையை அருள முதத்தினை ஓதி உணர்ந்து மகிழ்ந்து துதித்து உமைபாலன் திருவருள் பெறுவோமாக. இன்றைய பதிவில் 107வது பழநி திருப்புகழை பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைத்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தன கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைத்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தன கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. திருவாவினன்குடி பெருமாளே, திருவாவினன்குடி பெருமாளே.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.